அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கையில் மிகவும் பேசு பொருளாக என்ற மிக பரபரப்பான பேசக்கூடிய மிக சம்பவமான கொலை வழக்கு. இந்த கொலையானது திட்டமிட்டு ஒரு அகம்பாவத்தில் நடக்கப்பட்ட கொலை அப்படிங்கிறது வர வர செய்திகளும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அநேகமாக ஒரு உயிர் போனதான் மிச்சம். இந்த பெண் வந்து மிக நிகிதாங்கிற பெண் வந்து மிக மோசடி, பல வழக்குகளிலும் பல பேரை ஏமாற்றிருக்காங்க, பல பேரை வேலை வாங்கி தருவாத பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டிருக்காங்க. 2011 FIR பதியப்பட்டிருக்கு. அதிகார வர்க்கத்தில் துணை இருப்பதால் அவர்களை எதுவும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது இந்த அரசு. இது சாமானிய ஏழை எளிய மக்கள் ஒரு வழக்கிற்காக ஒரு காவல் நிலையம் சென்றால் கூட அலக்கழிக்க இருப்பது, மரியாதை நடத்துவது, உக்காரம் வாங்குவது, அசால்ட்டாக ஒரு மதிப்பற்ற ஒரு அப்பன ஒரு மிகவும் கீழ்த்தரமான நடத்தையாக நடத்துவார்கள் இந்த காவல்துறை அவர்கள். அவர்களெல்லாம் என்பது வானத்திலே குதித்து வந்தவர் போல் அவர்கள் மக்களுக்காக சேவை செய்கின்ற ஒரு காவலர் என்பதை மறந்து அதிகார போக்கிற்கு துணை செய்வதாக ஒரு கைக்கூலியாக மாறிவிட்டார்கள். இந்த பெண் உண்மையிலே தொடர்ந்து போனதான் நினைத்து கொண்டிருந்தார்கள். கடைசியில் இந்த பெண்ணு நகையும் துளைக்கவில்லை. அப்பட்டமாக தன்னுடைய அகம்பாவத்தை அதிகார வர்க்கத்தை மட்டுமே காட்டியுள்ளார். தன்னுடைய அதிகார வர்க்கத்தை தொடர்புடைய மேலதிகாரிகளை மூலம் இந்த ஒரு செயல்களை நடத்தி கொண்டு அப்பட்டமாக இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் அடிக்கவே இல்லை, கொலையே செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிற போலீஸ் பொய் தரப்பு எஃப்ஐஆர்களும் அம்பலமானது. அடித்து துன்புறுத்திய காணொலியும் வெளியானது. பிரத பரிசோதனையில் அப்பட்டமாக வெளிச்சத்து வந்தது. பல இடங்கள் 40 பல இடங்களில் காயங்கள். அந்த பையன் எப்படி துடிதிருப்பான்? ஒரு சாமானிய மனிதராக நான் ஒவ்வொருவருக்கும் முடிந்த திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, ஒரு தமிழனாக ஒரு மனிதனாக முதல்ல சிந்திங்க. எதிர்கட்சி என்று நாம் தமிழர், பாஜக, பிஜேபி இப்படி பார்க்காமல் நீங்கள் வந்து ஒரு டிஎம்கே ஆதரவாளர் மட்டும் பார்க்காதீங்க, மனுஷனாக பாருங்கள் முதல்ல. எப்படியோ கொலை சம்பவம் வந்திருக்கு. இதுக்கு சம்மந்தமாக எல்லாம் வீடியோவாளர் வந்து கோர்ட்டு பல கண்டனங்களை காரி துப்பி இருக்கிறது இந்த திமுக ஸ்டாலின் அரசை பார்த்து. அதுக்கப்புறம் தான் சிபிஐ விசாரணை விட்டுருக்காரு. அந்த நாடக அம்பலப்படுத்த நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை நோக்கி கால் பண்ணி அவரோட வருத்தம் தெரிவித்திருந்தார். இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம் ஐயா உங்களுடைய, ஆனால் இப்படி ஒரு நிலை நடைபெறுவதற்கு காரணம் யாருன்னு சொன்னால் நீங்கள் தான் இருக்கிறீங்க. காவல்துறை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீங்க. யார் தான் உங்களை கேள்வி கேட்பது சொல்லுங்கள்? நீங்கள் நடக்கிற ஆட்சியில் 5 வருஷம் ஓட்டு போட்டால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிகிட்டு இருக்கலாம், மக்கள் பாட்டுக்கு அடங்கி ஒடுங்கி கிடக்கணும் அப்படின்ற நிலையை உருவாக்குறீங்களா? எதுக்கு நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க? ஏங்க பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு வச்சுருக்கீங்க. எத்தனை கோடி தாங்க மனுஷனுக்கு தின்னுட்டு ஒரு துரோண்டுக்கு வயிற்றுக்கு கொஞ்சோண்டு சாப்பிட்டு நீங்கள் போய் படுத்தீங்கன்னாக்கா ஐயா முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஏற்கனவே இருந்தாங்களா, செத்த போது என்ன பண்ணீங்க? ஐயா எடப்பாடி கலப்பு விழுந்தீங்கல்ல, திருவோண்டி இடத்துக்கு போயிட்டு ஐயா இடம் கொடுங்கன்னு கலப்பு விழுந்தீங்கல்ல, திரும்ப பல்லாயிரம் கோடி சம்பாரிச்சு என்ன பண்ணீங்க? மக்களை வாட்டி வதைத்து சித்திரவதை செய்து நீங்கள் என்னத்தை சம்பாரிச்சிங்க சொல்லுங்கள்? ஏன் சம்பாரிச்சிங்க? ஒன்றும் கிடையாது. ஏன் இந்த பேராசை காசு? நல்லா சிறப்பான அரசுக்கு வரத்த வருமானத்தை ஈட்டி மக்களுக்கு நல்ல செம்மையான இலவச மருத்துவம், இலவச கல்வி, இந்த நீர்நிலையை பாதுகாக்க வேண்டும், இந்த மழையை பாதுகாக்க வேண்டும், இந்த மக்கள் கடைசியில் நிம்மதியாக வாழ வேண்டும். இப்படி ஒரு எண்ணம் துளி கூட உங்களுக்கு இல்லைங்களா ஐயா? அந்த காசை சின்னையா பண்ண போகிறீங்க? உங்கள் பக்கம் துணி போன இந்த அதாவது அது சமீபத்தில் மிக பேசு பொருளாக ஆனது டாஸ்மார்க் வழக்கில் நீங்கள் உத்தமரை காட்டி கொடுத்தீங்க. ஐயா மோடி அவர்களை போய் சந்தித்து காலில் விழுந்தீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன, உங்கள் கட்சி சம்மந்தப்பட்ட ஒவ்வொருத்தராக வருமானத்தில் பிரச்சனை இருந்தால் கே நேரு முதல் துரைமுருகன் அவர்கள் முதல் ஒவ்வொருத்தராக போய் சரணடைகிறீங்க. மக்கள் நல்லா சேவை செஞ்சு இங்கே நல்ல நிம்மதி பெற்றுட்டு நல்ல நிம்மதியாக வாழ்க உங்களை வாழ்த்துவாங்க. இது ஒரு சாதாரண மனிதன் குமுறலாக நாங்கள் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது ஐயா. இந்த சூழ்நிலை தான் எல்லாரும் ட்ராமா போட்டுக்கூடிய சூழ்நிலை தான். இந்த பெண்ணு பல பேரை ஏமாத்திர காசுக்காக தான் இந்த நோக்கம் செஞ்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணிக்கிறது, காசு வாங்குறது. இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டே வந்திருக்குங்க ஐயா. லிஸ்ட்டை பார்த்தாவே இந்த காலகட்டத்தில் யாரை ஏமாற்றினாங்க அப்படிங்கிற ஒரு பதிவும் நம்ம பார்க்க முடியுதுங்க ஐயா. ஏங்க ஐயா அப்படி ஆட்சி செய்கிறீங்க? ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க ஐயா. இதெல்லாம் நீங்கள் கேவலமாக, அதாவது உங்களையெல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே, இதன் அதாவது தவறாக நினைக்க வேண்டாம் ஐயா. உங்களை பொம்மை முதல்வர் சவுக்கு சங்கர் முதல் கிஷோர் குமார் முதல் அனைவரும் கூறுகிறார்கள். ஏன்னா இதுதாங்க ஐயா, பேராசை கொள்ளாதீங்க. தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆசைப்படணும். நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்ன நமக்கு திறமை இருக்குது, விளையாட்டு இந்த துறை அதுதான் ஆசைப்படுவது தப்பு கிடையாதுங்க ஐயா. பணம் கொண்டு செல்வாக்கு கொண்டு மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆகிவிட்டு மக்களை சாவடிக்கிறீங்க. உங்களை யாராவது கேள்வி கேட்டால் உடனே அவன் யார், என்ன பின்புலம், எந்த கட்சிக்காரன், அவன் ஏழை பணக்கார அதிகாரம் இருக்கிற ஏழையா பார்த்து அவங்களோட போய் வழக்கை பதிவு போலீஸ் உடனே குடு குடுக்குன்னு ஓடி போய் அவனை தூக்கி வந்து உள்ள ஜெயிலில் வச்சு 10 நாள் வச்சு 15 நாள் வச்சு அவனை அடித்து துன்புறுத்தி சிறையில் போட்டு அப்புறம் 15 நாள் வச்சு விடுதலை பண்ணுவீங்க. இல்லைனா ஏதாச்சும் ஒரு பொய் வழக்கை போட்டு ஒரு வருஷம் உள்ளே வச்சுருவீங்க. இப்படி கேவலம் மிக கீழ்த்தரமான அரசியலை தான் திமுக செய்கின்றது. மிக வெட்கக்கேடான அரசியலாக இருக்கிறது. இந்த பெண் எப்படிப்பட்ட பெண், மிக மிக கொடூர கொடூர கொலை செய்திருக்கிறார். ஒரு அப்பாவி மனிதனை கொலை செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரமின்றி, ஏமா இந்த காவல்துறைக்கே கொஞ்சம் கூட படிப்பறிவு கிடையாதையா? முட்டாளா நீங்களாம் சொல்லுங்கள். இது சாட்டை நம்ம கிழி கிழிச்சா பார்த்தீங்களா அந்த பெண்ணை பற்றி? அது ஒரு பல விமர்சனம் பண்ணிட்டு இருக்கணும் மேடையில். ஒரு சாதாரண மனிதன் இயல்பு கோபமே அது. அந்த பெண் எப்படிப்பட்டவள் சமூகத்துக்கு தெரிய வேண்டும் பேசிய ஒரு குரலாக நம்ம நினைக்க வேண்டும். உடனே சாட்டை தான் இப்படி பேசி விட்டார். பேசுறது என்ன தப்பு சொல்லுங்கள்? என்ன இப்படி தப்பு? இது ஒரு யூடியூப் சேனலு. நான் வந்து இப்போ மேடை மேலே பேச வேண்டிய சூழ்நிலையை இந்த சமூகம் உருவாக்குகிறது. மிக கேவலமாக இருக்கிறது. அவன் வீட்டு பிள்ளைய செத்தான் தெரியும், பிள்ளையோ மகனோ உறவினர்களோ செத்தான் தெரியும் உங்களுக்கு மொழி. எவனும் செத்துட்டான்ட்டு துதி பாடுறீங்க. இந்த வக்கானையில் ஐயா வந்து திமுகவோட உப்பிகள் வந்து எச்ச துண்டு கலைகிற நாய்கள் வந்து இப்படி தான் சொல்லணும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. எங்கள் முதல்வர் துரிதமாக செயல்பட்டு அவர்கள் குற்றவாளிகளுக்கு தப்பிக்க விடாமல் சிபிஐ விசாரணை செலுத்தி விட்டார். இப்படிலாம் பேசுகிறீங்களே, என்ன கொஞ்சம் கூட சூடு சொன்னே கிடையாது. சூத்தில் உப்பு தான் திங்கிறீங்களா நீங்களா? ஏண்டா அண்ணா திமுக ஆட்சி நடக்கும்போது அப்படியே வருசலாக கட்டி வரீங்கிற ஒருத்தனா எங்கடா இருந்தீங்க நீங்களாம்? எங்கடா போனீங்க எல்லாரும்? அண்ணன் சீமான் அவர்களோட ஆட்சி மாற்று அரசியல் மட்டும் இல்லாமல் கருத்துக்களை மட்டும் ஞான முறையில் மரியாதைக்குரியாமல் சொற்களை மட்டும் வைக்க சொல்லியிருக்கார். அதுதான் மாற்று அரசியல். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? எதிர்கட்சியிலேருந்து கொண்டு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறீங்க. மிக கேவலமாக அநாகரிகமாக சீமான் நாயங்கிறீங்க. எதுக்கெடுத்தாலும் ஒரு பெண்ணை தூக்கிட்டு வந்துடுறீங்க. ஏண்டா இதான் அரசியலடா உங்களை? நல்ல அரசியலடா. நீ வந்தேரியாரு தெலுங்குனாரு எவனா இருந்துட்டு போகிற. உங்களை வாழ்த்துகின்ற ஒரு செயல்களில் வந்து நீங்கள் முழுமையான அரசியல் தான் மக்களை வாழ்த்துவாங்க. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார்கள் இருந்தார்கள். அவர்களும் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் அவரோட கம்பி இரும்பு மனிதன் எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு கட்டுப்பாட்டுகளை வச்சுருந்தாங்க, ஒரு மதிப்பு. அவங்களும் அவங்க சுத்தமான உத்தமன்னு சொல்ல வரல, அவங்களும் பல ஊழல்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பிஜேபி எதிர்த்து தமிழ்நாட்டை எதிர்த்த வேண்டிய ஒரு கம்பீரமாக ஒரு நிலத்தில் நிலப்பாடு இருந்தாங்க. நீங்கள் என்ன மண்டிடுறீங்க போயிட்டு ஐயா மோடி மண்டிடுறீங்க, குடும்பத்தை காப்பாற்றி மண்டிக்கிடுறீங்க, கோயில் கோலாக சுற்றுறீங்க. அம்மையா துர்கா ஸ்டாலின் அம்மையா இருக்காங்க பார்த்தீங்களா, முதல்வரோட மனைவி அவர்கள் கோயில் கோலாக சுற்றுறீங்க. நீ கோயிலை சுற்றி என்னத்த புண்ணியம் வாங்க போகிறீங்க? மக்களை சாவடிச்சு புண்ணியம் ஒருபோதும் நடக்காது. நீ வெளி வேஷத்துக்கு இந்து கடவுளுக்கு மீது கடவுள் மீது மன்னிக்க காடு வெளியே காட்டலாம் கும்பிட்டு கும்பிட்டு. ஆனால் மக்கள் மன்றத்தில் தப்பித்தாலும் கடவுள் மீது ஒன்றும் தப்பிக்க முடியாது. நீங்கள் எத்தனை கூட தான் அனுபவிச்சே சாவீங்க. இது நான் இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். மிக சங்கடமாக இருக்கிறது இந்த சூழ்நிலையில். அந்த பையனை கொலை செய்யப்பட்டது ஆதாரம் இருக்கிறது, ஆதாரம் வந்து விட்டது. பிரேத பரிசோதனை உறுதியாகிவிட்டது. உண்மையிலே இந்த வீடியோ ஆதாரம் வரலன்னு வச்சிங்களேன், அவன் தப்பிச்சு ஓடிஞ்சாங்க, தப்பிச்சு ஓடி தான் பண்ணிட்டான், அது தானாக செத்து விட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யா வழக்கு போட்டு இப்போ நீதிமன்றத்தில் போனீங்க பார்த்தீங்களா, காரி துப்புனாங்க பார்த்தீங்களா, அது அம்பலப்படுத்தமாக அந்த வீடியோ வெளி வந்துச்சு. விரோத பரிசும் உறுதிப்படுத்தி விட்டது. ஓகேங்களா? உடனே இதை சார்ந்து அண்ணன் திருமுருகன் நாம் தமிழர் வழக்கறிஞர் அவர்களும் ஏற்கனவே சந்தேகத்துக்குரிய செயல்களை பெண்ணு தான் என்று சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அதன் முன்னு பார்த்தாக்கா அவர் சொன்னது மாதிரி உறுதியாகிவிட்டது. ஒரு ஒரு செய்திகளாக வந்து கொண்டு இருக்கிறது. ஒரு பெண் எப்படிப்பட்ட பெண், ஒரு ஒரு தலைவர்களும் அதனால் பாதிக்கப்பட்ட பின்புறத்தை சென்ற மக்களும் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஒரு தலைவர் வந்து சொல்கிறாங்க, பிரின்சிபல் இருந்தாம்மா சாப்பாட்டுக்கு வழியில் இல்லாமங்கிறப்ப
சொல்லுங்க அண்ணா, முதல்ல சொல்லுங்க. சொல்லுங்க, முதல்ல சொல்லுங்க.
2010 என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா, அதன் மூலமாக தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம். மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க.
உண்மையே சொல்கிறேங்க, நம்மளாம் 5000 சம்பாதி 100 ரூபா சம்பாதிக்கிறது மிக கடினங்க. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நம்ம குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு மருத்துவ செலவுக்கோ, ஒரு குடும்ப கல்யாணக்கோ, ஒரு நிகழ்வு ஏதோ ஒரு செலவில் நம்மளால் வருமானம் முடியும். ஏழைப்பட்ட மக்களுங்க கடனை வாங்கிட்டு அதை அடைக்கிறதுக்குள்ளே மனுஷன் எப்படா ஏன்டா அந்த பிறந்தவங்க நினை சூழ்நிலையில் எப்படியாவது வேலை கிடச்சிரும், நம்ம இந்த வேலையை வச்சு கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமையில் பல பேர் கடனை வாங்கி வேலைக்காக இந்த பெண்ணை நம்பி கொடுத்தவங்களெல்லாம் இப்போ கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா அதிகார வரத்தில் இருந்தனால நமக்கு எது ஆபத்து வந்துருமோன்ட்டு அமைதி காத்தவர்கள் இப்போது வெளியே வந்து ஒவ்வொருத்தராக சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுக்கு உடனடியாக என்ன செஞ்சிடறோம், வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு ஒரு குடும்ப ரீதியாக ஒரு 5-6 வருஷம் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டோடனே என்ன செஞ்சிடறோம், அவங்களுக்கு அவங்க சொன்ன உடனே சரி நம்மளை எந்த மீறி போயிட மாட்டாங்க, நம்ம கண்டிப்பாக வேலை வாங்கி தந்துடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்தும் ஒரு பக்கம் வந்துருங்க. இந்த பெண்ணு ஏமாத்திட்டு ஓடுனதுல காவல்துறை என்ன சொன்னது 2 நாளுக்கு முன்னாடி அரசு தரப்பில் தப்பித்து ஓடிவிட்டார் பெண்ணு அப்ஸ்காண்டட், இந்த பெண் மறைந்து விட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்க. மறைந்து விட்டார், நீங்கள் மறைவு இருந்த மாரி ஒரு பொய்யை சொல்கிறீங்க. உங்களை அறியாத ஒரு துணை இருக்கிறதுனால அந்த பெண் தப்பிக்கிறதுக்காக அதுக்கு பிறகு அவங்களுடைய ஆதாரங்களை அழிப்பதற்கும் அவங்களை காப்பதற்கும் என்னென்ன செய்யணும் அதுக்கு நேரத்தை அவங்க எடுத்துக்கொள்வதற்காக அவங்களை தப்பிக்கிறதுக்கு இது போன்ற செய்திகளை வெளியிடுறீங்க. ஆனால் இடிக்கிற தகவல் என்ன சொன்னால் இவர்கள் தப்பிக்க விட்டாங்க இதன் மூலம் தெரிவிக்கிறது. கோவையை சேர்ந்த ஒரு ஹோட்டலில் போயிட்டு இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு நபர்கள் அவர்கள் வந்து அவங்கள பார்த்த உடனே இந்த ஏன்னா தமிழ்நாடு வந்து வைரலாக பயின்று கொண்டிருக்கிறது, இந்த பெண் தான் காரணம் என்று சொன்னவுடன் தப்பிக்க போயிட்டு விட்டுவிட்டார் என்று அரசு தரப்பில் தெரிந்தவுடன் ஒரு வழக்கறிஞரோட காவல்துறை ஏதோ ஒன்று தெரிந்தவுடனே அதை பார்த்த ஒரு மனக்குற ஒரு மனுஷனாக சாமானிய மனிதனாக அவருக்கு இந்த பார்த்த உடனே மனசு பொறுக்கல. அவர் உடனே 100க்கு தொடர்பு கொண்டு ஐயா இதை மட்டும் நீங்கள் தப்பே சொல்லிட்டீங்க, இந்த பெண் இங்கே இருக்கிறார்கள் ஐயா அப்படி தொடர்பு. 1 மணி நேரமாக 2 மணி நேரமாக அந்த பையன் காத்திருக்கிறார். அது பேர் ஒரு தற்போது ஞாபகம் இல்லை, நீங்கள் வேணாக்கா அந்த காணொலி தான் இணைக்கிறேன், அப்படி இல்லைன்னா அந்த செய்திகளை வரும்போது நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. இதுதான் செய்தி. காத்திருக்க பின் சொல்லுகிறார் அந்த காவல் சம்பளம், நீங்கள் விட்டு விடுங்க என்று சொல்லுகிறார். சரி ஓகே, அவங்களை விட்டு விடுகிறார். திரும்ப அவர்கள் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட இடம் திருப்போண சிவகங்கையில் காவல் தொடர்பு கொண்டு அந்த நபர் தொடர்பு கொண்டு பேசுகிறார். ஐயா இதுமாரி நாங்கள் இந்த பரலை பார்த்தேன், ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டிருந்தார், 100க்கு அழைத்து தொடர்பு கொண்டேன் ஐயா, அவர்களை விட்டுவிட சொல்லிவிட்டார்கள், நீங்கள் உடனடியே அவங்களை வந்து தொடர்பு கொண்டு அவரை விவரங்களை கேட்கிறார். இந்த இடத்த சாப்பிட்டேன் ஐயா, கருப்பி ஹுண்டாய் காரில் அவங்க போயிட்டுருக்காங்க, கோயம்புத்தூர் நோக்கி போயிட்டுருக்காங்க ஐயா அப்படி சொல்லுகிறார்.
அப்போ நீங்கள் தேடப்படைய குற்றவாளியாவது யாராவது துருப்பு கொடுத்த உடனடியாக விரைந்து நடவடிக்கை வேண்டிய இந்த காவல்துறை அரசு மெத்தன போக்கில் அவர்களை அதிகார துணை கைவிட்டு விடுகிறது. நீங்கள் எதற்காக காவல்துறைக்கு வரீங்க? காவல்துறைக்கு வரும்பொழுது அப்படியே கம்பீரமாக பேசுகிறீங்க, உறுதிமொழி எடுக்கிறீங்க, நேர்மையும் நியாயமாக இருக்க வேண்டும் சொல்கிறீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க. காசு எப்படினாலும் வரீங்க, அந்த அல்ப கீழ்த்தரமான செயலை ஈடுபடுறீங்க. காசு எப்படினாலும் வரும். நமது யூடியூப் சேனலை பார்க்கின்ற நபர்களே தப்பாக நினைக்காதீங்க. இந்த ஒரு 4 நாளாக பார்த்து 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 இது என்ன ஒரு செய்தி சேனல் கூட பேசக்கூடாது, ஒரு இயல்பாக பேச வேண்டும்ங்கிறனால தான் பேசுகிறோம். உங்களுக்குள்ள ஒரு குமுறல் வர வேண்டும். இந்த ஆட்சியாளர் மிக கீழ்த்தரம் என்ற சபை உங்களுக்கு கோபம் வர வேண்டும். அதற்காக தான் இப்படி ஒரு பதிவு போடுகிறோம். நீங்கள் உணர்ந்து சற்று சிந்தித்து பாருங்கள். இவர்களெல்லாம் மக்களுக்கு இலவசம் கொடுத்து மக்களை கவர்வதற்கும் மக்களை ஏமாற்றுவதற்கும் திரும்ப மறுபடியும் அதிகார வர்க்கத்துக்கு வர வேண்டும் சொல்கிறது தான் மக்களை ஏமாற்றுகிறார்கள். இந்த அறியாத மக்கள் இவருடைய சூழ்ச்சி தெரியாமல் வீழ்ந்து விடுகிறார்கள். தயவு செய்து பணிவான வேண்டுகோள், இவர்களை நீங்கள் அம்பலப்படுத்துங்கள். தயவுசெய்து இவர்களை உடனே பிஜேபி தூக்கி கொண்டு வந்து விடுகிறார்கள். பிஜேபி தான் நம்மளுக்கு எதிரான கட்சி, இவர்களை நம்ம வீழ்த்த வேண்டும், சனாதன கட்சி, பாசிச கட்சின்னு சொல்லுவார்கள். ஆனால் இவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வது மக்களை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு நிலத்தையே பலி கொடுக்கிறார்கள். எதிர்கால சந்ததி வாழ வேண்டுமா? நீ எந்த ஜாதியாரும் எந்த கட்சியாக இருந்தவர், பாமக, விசிக, அவர் தேவரார், எவனா இருந்துட்டு போங்க, சரிங்களா? மரியாதை குரலை பேச நினச்சிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு உணர்வு நான் வெளிப்படுத்துகிறேன். இவன் இந்த நிலத்துக்கு தேவை, அந்த அரசியல் தேவை என்பதை நினைத்து பார்த்து சிந்தித்து அரசியல் வாக்களியுங்கள், சரிங்களா? இந்த நிலையில் மறுபடியும் இந்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம ஒரு காணொலி பதிவும் வருகிறது. இந்த
சொல்லி ஆயிட்டோம்னா அவங்களுக்கு தோணுனபடி சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ஓ! ஆ.
என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி, எப்போ போலீஸ் ஃபோன் பண்ணாலும் நாங்க அவங்களுக்கு பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
நேரவே நான் போய் ஸ்டேஷனும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு, ஜட்ஜியும் பார்த்துட்டு பேசிட்டும் வந்தாச்சு.
ஆ. ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமுறை? ரெண்டாவது தடவையும் அவங்க என்ன நடந்ததுன்னு எழுதி தர சொன்னாங்க, எல்லாம் எழுதி கொடுத்துட்டும் வந்திருக்கேன். ஸ்டேஷன்லயே போய், திருப்புவனம் ஸ்டேஷன்லயே போய் ஜட்ஜு சாரையும் அவரையும் போய் பார்த்து அவர்கிட்டயும் நடந்தது சொல்லிட்டு வந்தாச்சு.
ஆ. ஆ. ம். ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமறைவாவேன் ஆயிட்டோம்னா?
ஓ!
பெண் ஒரு மறுபடியும் ஒரு பதிவு அந்த சம்மந்தம் ஐயா, நாங்கள் காவல் நிலையத்தில் நாங்கள் தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறோம், நீதிபதி சந்தித்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஒரு எவ்வளோ ஒரு யதார்த்தமான சூழ்நிலை இந்த பெண் மறுபடியும் ஒரு காணொலியை பதிவிடுகிறார் என்று சொன்னால், இப்போ இந்த காவல்துறையும் இந்த மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த அரசு என்ன செய்கிறது என்ற கேள்வியை நீங்கள் ஒவ்வொரு கேள்வி கேட்க வேண்டும். நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், உட்காந்து யூடியூப் சேனலில் உட்காந்து உங்களுக்கு வீடியோ பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு மக்களுக்கும் உங்களுக்கெல்லாம் சூடு சொன்னேன் இல்லையா? சொல்லுங்கள். அவன் தெலுங்கு ஆட்சி கொண்டு இருக்கிறார். தெலுங்குலாம் ஒன்று ஓடி எப்படியாச்சும் அவன் தெலுங்கு மாநாடுங்கிறான், அதை மாடுறான், இதை போடுறான். பெரும்பான்மை அமைச்சர்களும் பெரும்பான்மை அரசாங்கத்துறை எல்லாம் அவனை தான் இருக்கான். அதிகாரிகள் தமிழ்நாடு சம்மந்தப்பட்டெல்லாம் போட்டிருக்கான். ஏன் காரணம்? எல்லாம் அவனுக்கு விசுவாசமாக தான் இருப்பான். உன்னோட சூடு சொன்ன எங்கேயோ போன தமிழனுக்கு இந்த கேள்வி நான் கேட்கறனால உங்களுக்கு கேள்வி எழுணுங்க. தயவு செய்து சிந்தித்து பாருங்கள்.
அசால்ட்டை விட்டு விட்டார்கள். நம்ம சும்மா டெய்லி டெய்லியும் உட்காந்து வருஷம் வருஷம் ஒருத்தன் செத்து போவோம், ஒரு பிரச்சனை நடக்கும், ஒரு நாள் அடுத்த நாள் இன்றைக்கி ஒரு செய்தி வரும், நாளைக்கு ஒரு செய்தி வரும், ஒவ்வொரு செய்தியை கடந்து கடந்து வந்து போயிட்டே இருப்போமா? இதுதான் மனசு குலமா? மனசாட்சி ஒன்று கிடையாதா? கொஞ்சமாச்சும் நேர்மையாக செயல்படுங்கள், புரியுதுங்களா? மனுஷன் இன்றைக்கி செத்தா நாளைக்கு மண்ணள்ளி போட்டு போடுவான். எனக்கு அந்த உணர்வு இருக்கிறது. நான் வந்து இப்போ எதுக்காக அந்த அரசியலை விமர்சிக்கணும்னா, அந்த எனக்கு நோக்கம் இல்லை, தனிப்பட்ட விருப்பம் எதுவும் கிடையாது. திருநாடுகளுமே இது ரெண்டு கட்சிகளும் தான் இருந்துச்சு. இவர்களை பார்த்து நமக்கு உண்மையிலே சொல்கிறேன், உண்மையை சத்தியமாக சொல்கிறேன், நம்ம நினச்சிக்காதீங்க. எல்லோரும் நம்ம ஏழைப்பட்ட மக்கள் தான். நமக்கு படிப்போ கல்வியோ வேலையோ அதை நோக்கி போவோம், அதை போய்ட்டு வீட்டுக்கு வருவோம். அது பிறகு நம்ம தொலைக்காட்சியில் செய்தி ஓடுது, நாடகம் ஓடுது பார்ப்போம். செய்திகளை பார்க்க வர மாட்டோம். நம்மளோட என்னோட அன்றாட வாழ்க்கை அரசியல் நோக்கி ஏன் பார்க்கணும், அந்த ஒரு சாமானிய மனிதன் நம்ம இருந்திருக்கிறோம். ஆனால் நம்ம எப்போது நடக்கிற சம்பவங்களையும் செய்திகளையும் தினம் தினம் பார்க்க தோன்றுகிறதோ அப்போ தான் நம்ம இதை பேச வேண்டிய தோணுய கட்டாயம் ஏற்படுகிறது. இதை முற்றிலுமாக ஒவ்வொரு மனிதர்களும் உணர வேண்டும், சரிங்களா? சில பேர் வந்து பேசுகளை போட்டு விடுவான், இவன் என்ன புதுசாக வந்துட்டான், முளைச்சி வந்துட்டான்பாங்க. புதுசாக முளைச்சி வந்துட்டு நம்ம கல்வி அறிவும் நம்ம அதாவது வெளி உலக செய்திகள் தெரிந்து கொள்ளும் போது நமக்குள் உணர்வு ஏற்படுகிறது. அதன் வெளிப்பாடு தான் இது. அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்புவாங்க, இவன் என்ன சீமான் ஏற்கனவே பெரியார் மலையில் பேசிக்கிட்டு இருந்தார், இதை பேசிக்கிட்டு இருந்தாருன்னு இப்போ வந்து இப்படி மாறிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஏடா முட்டா பயல்களா, அப்படி கேள்வி வைக்கிற முட்டா பயல்களா, சிந்திங்கடா நீங்கள். ஒரு மனிதன் படிப்படியாக தினம் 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 கற்றுக்கொண்டிருக்கிறார். கற்றுக்கொள்ளும் பொழுது முழுமையாக கற்றுக்கொள்ளும், இதுதான் நம்மளுக்கு எதிரி, இது நமக்கு ஆபத்து, இதை நம்ம தவற செய்து விட்டோம் என்று உணர்ந்து ஒரு நல்பாதையில் செல்கிற பொழுது அவரை வாழ்த்த வேண்டும், சரிங்களா? அரசியல் கட்சியாக பார்க்காதீங்க. அவர் செயல்பாடு நம்ம தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதற்காகத்தான் நான் உங்களிடம் தற்போது பேசிக் கொண்டிருக்கிறேன், சரிங்களா? நான் இதுக்கு முன்னாடி காணொலிகளை பாருங்கள், கீழே எல்லா காணொலிகளும் பாருங்கள். நான் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசியிருப்பேன். என்ன பேசுன்னு தெரியும், எது பேசுன்னு தெரியாது. இல்லை அந்த கண்டென்ட்டை குறித்து கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு பேசியிருப்பேன். இன்று நான் வந்து காலையிலேருந்து யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா திடீர்னு ஒரு செய்தி பார்த்தாக்கா அந்த பொண்ணு ஒரு ஜுவல்லெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு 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 போஸ்ட் ஒன்று வீடியோ வந்து பார்த்தேன். ஆஹா, பொண்ணு வசதியான பொண்ணாக தான் இருக்கு அப்படின்னு நினச்சேன். இந்த பொண்ணு எப்படி இந்த காசெல்லாம் சம்பாதிச்சுன்னு பார்த்தோன்னாக்கா, இப்படி தான் எல்லாரும் ஏமாற்றி இந்த காசு சம்பாதிச்சுங்கிறது இப்போ தான் தெரிய வருது. இது ஒரு பக்கம் கூட்டம். அந்த திமுக உருட்டி கொண்டது பார்த்தீங்களா, அந்த இந்த அமீரன் வைக்கான எச்ச புறம்போக்க நாய் அப்படி தான் சொல்லணும். அப்படியே அவன் ஒரு அறிக்கை விட்டுருக்கான். அந்த அறிக்கையை விடுறான், நீங்களே பார்த்து படிச்சிங்க. அதை திமுக ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து புகுந்திருக்காங்க. அந்த வீடியோவில் பார்த்து நீங்களே அந்த போஸ்ட்டை பார்த்து நீங்களே பகிர்ந்துங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு செய்தி என்னென்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்ணு இந்த திமுக அந்த கையாளர் இதெல்லாம் சொல்லுவாங்க, அவதூறு பரப்புறது, பொய்யை பரப்புறது, இந்த போட்டு கீழ்த்தரமான தான் செய்வாங்க. அந்த விஷயத்தான் இப்போ நான் உங்களை அம்பலப்படுத்த போகிறேன். ஒரு போஸ்ட் வந்து செந்தில் வேல் இருக்கான பார்த்தீங்கன்னா, சீப்பு செந்தில், எச்ச புறம்போக்கு நாய், இவெல்லாம் பத்திரிகையாளரான், மீடியாவில் போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. அண்ணன் சுமந்தி சமுத்திரம், இப்போ அவர் நமக்கு சம்மந்தப்பட்ட ஆள் கிடையாது, புரியுதுங்களா? ஒரு தான் சொல்கிறான், சுமந்தி ஸ்ரீராமன் விமர்சனம் பண்ணுவாங்களே, இவன் எப்படி பத்திரிகையாளர் இருக்க முடியும்? திமுக உடனே உப்பி உடனே நெறியாளர் அப்படியே பொங்குறார், அப்படியே பொங்குறார், அப்படியே நெறியாளர்.
ஒரு பத்திரிகையாளர் அவர், நாங்க பத்திரிகையாளர் தான் கூப்பிட்டுருக்கோம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க அவரை பெயிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதுக்கு அனுமதிக்கவும் முடியாது.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் அதையே நான் கொஸ்டின் பண்றேன். எப்படி பத்திரிகையாளர் கூப்பிடுறீங்க? ஒரு அரசியல் கட்சியினுடைய மேடையில் அவர் வெளிப்படையாக ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து
இல்ல, ஆமா, பத்திரிகையாளர் தான் கூப்பிடுவோம். இல்ல, அவருக்கு எல்லா உரிமையும்
சார்,
பேசுகிறார்.
இருக்கு.
துக்ளக் ஜோ பத்திரிகையாளரா
அவர் எப்படிங்க
இல்ல, அவர்
இருக்கலாம்
பத்திரிகையாளர் நீ
பத்திரிகையாளர் தான்.
சார்.
கூப்பிடுறீங்க?
துக்ளக் ஜோ பத்திரிகையாளர் இருக்கா?
இல்ல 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 இல்ல,
அவர்
Daily
அவருக்கு அவரை என்னவாக
பத்திரிகையாளர்
sir, are you
identify பண்ணிக்கணும். இல்ல இல்ல,
அரசியல்
practising sir? நீங்க
செந்தில்
சார்பு இல்லை.
டாக்டரா?
செந்தில்.
நீங்க
இந்த கேன பையன் எச்ச புறம்போக்க நாய் தான் அந்த உடனே திசை திருப்பு இருக்கிறார் அந்த கதையை. அந்த பெண் வந்து பாஜகவுக்கு சம்மந்தப்பட்ட பெண், அண்ணாமலை கூட இருக்கிறார், ஒரு போட்டோ எடுத்து போடுறாங்க. என்ன உடனே ஓகே செந்தில் தான் அவன் எச்ச புறம்போக்க நாய் தான், அவன் எதிரியாக இருந்தாலும் சொல்கிறேன், இப்போ அவன் வந்து சொம்புன்னு தெரியும் நமக்கு. இருந்தாலும் ஒரு சந்தேகம் வர இடத்துல அந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த பொண்ணு பார்த்தா அந்த ஒத்த முகம் உடையமாக இருக்கிற ரெண்டு ஒரே மாதிரியே அந்த முகம் இருக்குது. முகத்தை பார்த்த உடனே அந்த போஸ்ட்டை போட்டு இந்த பாஜக தொடர்பு அப்படி செய்தியை போடுறாரு. இதுக்கு அண்ணன் ஏ கலைஞர் தமிழருக்கு வந்து ராவணா தொலைக்காட்சி அண்ணன் அவர் தான் ஏன் உண்மையான மனுஷன். எத்தனை எச்ச ஊடகங்கள் இருக்குது, ஒவ்வொருத்தனும் காசுக்காக போனதை நாயல் மாரி காசுக்காக அவதூறு பரப்புறீங்க. ஏ கலைஞர் பத்தியா ஒரு பத்திரிகை பணியாற்றியவர் அப்படியே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் இதுக்கு முன்னாடி ஆதாரங்கள் அப்படியே எடுத்து வரிசலாக எடுத்து அப்படியே பதிவிட்டு அம்பலப்படுத்துகிறார். அவர் தான் உண்மையான மனுஷன், சரிங்களா? சாட்டை திரும்புறாங்க பார்த்தீங்களா, நடக்கிற நிகழ்வுகளை மக்களுக்கு உறக்க பேசி ஒரு பேச்சுவார்த்தை மூலம் அம்பலப்படுத்துகிறார். அவருக்கும் இந்த காணொலி மூலம் சாட்டை திருமுருகன் பிரதர் அவர்களுக்கும் ஐயா ஏக்கலவன் அவர்களுக்கும் நம் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சம்பவத்தில் இப்படிப்பட்ட காவல்துறை தொடர்பு கொண்டு இந்த பெண்ணை அம்பலப்படுத்திய பிறகும் அவரை கைவிட்டிருக்கிறது காவல்துறை. அதிகாரம் வந்து கைவிட்டு விடுவீர்களா இந்த கேள்விக்கு நமக்கு எழுகிறது. இந்த ஏழை சாமானிய மக்கள் இந்த கேள்வி கேட்க வேண்டும். இனிமேல் நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்த மக்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குரல் கொடுக்கும், அநியாயத்தை எடுத்து குரல் கொடுக்கும் என்பதை இந்த காணொலி மூலம் உணர்த்துகிறோம். இந்த இந்த பாஜக நிர்வாகிகள் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பாஜக நிர்வாகி ரஜினி ஏதோ ஒரு பேரில் ஆரம்பிக்குது, பேர் சரி ஞாபகம் இல்லை. இவங்க வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகி அவர்கள், அதோட தொடர்பு. அதனால தான் பிஜேபியோட திரு அண்ணாமலை அண்ணா அவர்களை தொடர்பு இருக்கிறது எழுதி கொடுக்குறார். இந்த பிஜேபியோட நோக்கம் என்ன தெரியுமா? நான் அப்பயே சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, எல்லா மக்களுக்கும் நீங்கள் புரிந்து சொல்கிறாங்க. பிஜேபி வந்து முள்ளால் முள்ளால் எடுப்பது என்பது போல் தமிழனை தமிழை வெல்ல வேண்டும். அப்போ தான் தமிழ் மக்கள் ஒரு தமிழன் ஒரு அரசியலுக்கு வரும்போது தமிழன் மக்கள் இந்த ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று சொல்லி தான் இந்த பிஜேபி எங்கள் தமிழன் ஒரு எல்முருகன் வந்தார். அவர் அமைச்சர் அமைச்சப்பட்டார், அவர் தமிழன் சார்ந்து கிடையாது. ஆனால் உண்மையான தமிழன் அண்ணாமலை அவர்கள் படித்த அவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறந்துட்டு வந்தார். கர்நாடகாவில் ப்ரௌடு கண்ணடிக்கான்னு பேசினார். கண்ணடிக்காதான் அவருடைய எண்ணங்கள்லாம் கன்னடிக்காவோ பிஜேபிக்கு தான் இருக்குது, வந்து தமிழன் கிடையாது. ஏன்னா தமிழன் பேர் தான் தமிழன். அவரை வச்சு இந்த பிஜேபி வந்து காய் நகர்த்தி கொண்டு இருந்தது. இப்போ அவரோட மாற்றி விட்டு மதிப்புக்குரிய தற்போதைய பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவரும் அப்படி தான். யார் நீ தமிழ்நாடு யார் யார் பிஜேபி போனால் அவங்க சங்கு ஊதி தான் ஆகணும், அவங்களுக்கு ஜால்ரா போட்டு தான் ஆகணும். ஏன்னா அவரோட நடவடிக்கைகள்லாம் அப்படி தான் இருக்குது. எல்லா கலாச்சாரம் ஒன்று தற்போது பேசினா பார்த்தீங்களா முருகன் மாநாட்டில், அதை நீங்கள் உணர வேண்டும் என்பதை தற்போது காணொலியில் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலை இந்த காணொலிக்கு மூலம் உங்கள் உணர்வுகளையும் உங்கள் கமெண்டுகளையும் நீங்கள் பதிவிடுங்கள், சரிங்களா? நான் இந்த சேனலை திரும்ப 102 வீடியோஸ் போட்டிருக்காங்க. யாராவது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். தமிழன் சார்ந்த அப்படின்னு அறம் சார்ந்து உண்மையை ஒரு காணொலி ஒரு நிமிட காணொலியை போட்டாலும் இது உண்மையை சொல்கிறான், நமக்கு இந்த மாதிரி சேனல் தேவை, ஆதரவு எடுத்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளியுங்கள். அநியாயமாக காசுக்கும் பேமெண்ட்டுக்கும் வேலை செஞ்சு இந்த உப்பிகளுக்கும் சொல்கிற சப்போர்ட் பண்ணி அவன் வதந்திக்காக ஒரு வைரல் நியூஸாக போடுறாங்க பார்த்தீங்களா? அதை செய்து தயவுசெய்து பண்ணாதீங்க. இந்த எனக்கு மட்டும் எனக்காக சேர்க்கலைங்க, தமிழ் தேசம் சார்ந்தும் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மலனுக்காகவும் நேர்மையான முறையில் யூடியூப் நடத்துகிற ஒவ்வொரு நபர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண ஆதரவு அளிங்க. இந்த காலம் சேர்த்துக்கொள்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து இந்த காணொலி மூலம் உங்களை பதிவு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தயவுசெய்து ஆதரவு செய்யுங்கள். ஒரு உருக்கமான ஒரு ஏன் எதுக்காக நான் இந்த கடைசியில் இந்த மாதிரி சொல்கிறேன்னு வச்சிங்களேன், இந்த வீடியோ நம்ம அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறதுக்கு முன்னாடி நான் வேணும் ஒரு நாள் பொழுதா எங்கே என்னென்ன செய்தி நடக்குதுன்னு நம்ம பார்க்கணுங்க. செய்திகளை பார்க்கணும். செய்திகளை பார்த்த பிறகு அந்த சாதிகளை பற்றி நான் இப்போ உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீடியோ நான் பேசணும். பேசிவிட்டு அந்த வீடியோவை திருப்பி அதை எடிட் பண்ணணும். எடிட் பண்ணி இது கரெக்டாக அது கரெக்டாக முன்ன பண்ண இருக்கா, அதை நம்ம ஒரு திருப்பி பேசுனதே திருப்பி ஒரு வாட்டி பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் ஏதாவது மிஸ் ஆகலாம், தவறுகள் நடக்கலாம். அப்படி பதிவு பண்ணி எடிட் பண்ணி அதை கன்வெர்ட் பண்ணி திருப்பி அப்லோடு பண்ணி உங்களுக்கு காணொலியில் போட்டு விட்றோம் பார்த்தீங்களா. அதாவது இதை வந்து நீங்கள் நினைக்கலாம் ஒவ்வொருத்தர் யூடியூப் சேனலும் வச்சு எனக்கு சப்ஸ்கிரைப் இல்லை, நீங்களாம் பண்ண மாட்டீங்களே, தயவுசெய்து பண்ணுங்கள். எனக்கு மட்டும் இல்லை, நல்ல அரசியல் பேசுகிறவங்க நம்ம மன போயிட்டு இன்ஸ்டாகிராம்லாம் கூத்தாடுறவங்களும் கண்ட கண்ட கோம் டூர் அதை டூர்னு போடுறாங்களா, அதெல்லாம் என்ன பயன் இருக்குங்க? ஒரு பயன் கிடையாதுங்க. ஒரு டைம் பாஸ் தாங்க அது. வாழ்வியலுக்கு மக்களுக்கு யார் நல்ல கடங்க எடுத்து வைக்கிறது இந்த யூடியூப் சேனல் தாங்க. தயவுசெய்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மீடியாக்களை போனால் பொய்யை தான் காசை வேலை செய்கிறானோ. யூடியூப் சேனலுக்கு தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறான், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்ஸ்காண்டட் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க, தலைமறைவுன்னு சொல்லிட்டீங்க. ஏன்னா தலைமறைவானபடி அந்த பையன் வீடியோ எடுத்து போட்டேன். என்ன பண்ணீங்க நீங்கள்? என்ன கிழிச்சிங்க? இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். தயவு செய்து பார்க்கணும் ஒவ்வொரு காணொலியும் தயவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளிங்கள். நானும் ஒரு 6 மாதமாக இந்த சேனலுக்கு முன்னாடி ஒரு 4 சேனலுக்கு நாங்கள் நடத்திட்டேங்க. ஒரு ஒரு சேனலும் ஏதோ ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு வீடியோ வருது, நல்ல செய்தி வருது, எடுத்து போட்டு விட்டாங்க. உடனே பிளாக் பண்ணுறோன்னு சேனலே போயிடுச்சுங்க. அதனால தான் அந்த சேனலில் உட்காந்து நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் வீடியோ தான் எடுத்து போடுவேன், இப்போ தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து ஆதரவு செய்யுங்க. இது கூட உங்களால் முடிஞ்சு ஏதோ ஒரு பொழுதுபோக்கு, ஏதோ ஒரு வீடியோ கண்ட கண்ட வீடியோலாம் பார்த்து நேரத்தை கேரத்தை வளர்த்துறீங்க. உங்களுக்காக சமூகத்துக்கும் எதிர்கால சந்ததிகளுக்காக உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. தயவுசெய்து ஆதரவளிங்கள். இது வரைக்கும் பேசி ஒருவேளை ஏதாவது இப்போ பேசியதில் வந்து ஏதாச்சும் ஒரு தவறுகள் இருந்தால் மன்னிச்சிருங்கள்.
தமிழ் நீங்கள் ஒன்றே ஒன்று முக்கியமான சொல்லிட்டு பார்த்தீங்களா, தமிழ் தேசம் சார்ந்து அறம் சார்ந்து இருக்கிற எல்லா சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை முதன்மையாக பேசக்கூடிய ஒவ்வொரு சேனலும் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. ஐயா ஏகலம் தமிழர், தென்னகம் விஷ்ணு, சாட்டை துரைமுருகன், ஐ வளைவழி மகிழன், வளர் மீடியா, அவர் நமக்கு எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம் சில நேரத்தில் இருந்தாலும் அதையும் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தமிழ் சேர்ந்த ஏகப்பட்ட சேனல் இருக்கிறாங்க. ஆரம்பம் தமிழ்னு ஏதோ ஒரு சேனல் வரும். இன்னும் சில பெண்கள்லாம் எண்ணிக்கையில் அடங்கலை அந்த சேனலை பார்த்தாக்கா. எதுக்காகன்றனாக்கா இதுக்காக நம்ம செலவிட்டு பார்த்துக்கிற யூடியூப் சேனல் நெட்டு ஏகப்பட்ட போயிட்டு இருக்குது. இதுக்கான மெனக்கெடுத்து நம்ம டெய்லியும் அதாவது நம்ம இந்த காலை நேரத்தில் நம்ம இதுவுமே முழுமையாக வேலையில்லை யூடியூப் சேனலில். நான் வந்து நம்ம ஊர் பணி செய்து கொண்டிருக்கிறோம். இடைப்பட்ட காலத்தில் ஒரு வாரம் ஆகுது, 2 வாரம் ஆகுது, நம்ம செய்தியை பார்த்துக்க முடியாமல் பொறுப்புக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு வீடியோச்சும் போட வேண்டும் என்ற நோக்கம் தான் போடுக்கிறோம். தயவு செய்து பார்க்கின்ற அனைவரும் உங்களால் முடிஞ்ச சப்ஸ்கிரைப் செய்வது எங்களை வாழ்க்கை உயர்த்துங்க. நீங்கள் நினச்சிங்களா இவனும் நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் வீடியோ பார்ப்போம் இவனும் பெரிய பணக்காரன வசதி அப்படின்னு நினைக்காதீங்க. சப்ஸ்கிரைப் இன்றைக்கி அவ்வளோ அப்படியே வசதி ஆகணும்னாலும் உங்களால் வாழ வச்சுட்டு தான் நாங்கள் வசதியாகும். சுயநலத்துக்காக இல்லை, பொது நலத்துக்காக தான் இந்த நாம் தமிழர் கட்சியில் ஒவ்வொருத்தருமே எவ்வளோ ஒரு அநியாயங்களுக்கும் உயிர் பயந்து அதிகார உயரத்தை எதிர்த்து ஒவ்வொருத்தரும் குரல் கொடுக்குறான்னு சொல்கிறான். நல்ல ஆட்சி வர வேண்டும் நடக்கின்ற நோக்கத்தில் சீமானவர்கள் ஆட்சி வரையில் ஒவ்வொருத்தரும் திட்டமிட்டு வகுத்து வச்சுக்கிறார். நமக்கெல்லாம் சீமான் முன்னாடி யாருன்னு தெரியுமா? தெரியாது. ஒரு குறிப்பிட்ட சொல்லிட்டுங்க, 2010 2010 ஒரு கம்பெனியில் வேலை செய்யும் போது தான் என் நண்பர் ஒரு கதை சொல்லிக்கிறான், சரிங்களா? அப்போ தான் இந்த படுகொலை ஈழத்தமிழ் அப்படி சதியை வந்து ஒரு செய்தியை போட்டிருந்தான். நான் ஃபேஸ்புக் மூலியமாக அந்த பையன் தொடர்பு கொண்டு கேட்குறேன், என்னடா அது இப்படி சொல்கிறான்னு என்னன்னா, அப்போ தான் அந்த சிந்தனை எனக்குள்ளே கொஞ்சம் இப்படி வந்து நிகழ்ந்துச்சு. அதுக்கு பிறகு தான் சீமான் அண்ணன் வந்து 2010 காலகட்டத்தில் இடத்துல அவங்க வந்து பல இடத்துல போராட்டம் விட்டுருக்காங்க. அண்ணனோட புரட்சி தெரியும். ஆனால் எனக்கு ஃபீல் பார்க்க முடியாது கிடையாது. அப்போலாம் நெட்டு ஜிபியே கிடையாதுங்க. இதெல்லாம் நீங்கள் கடந்து வந்த பார்த்து நான் சொல்கிறேன். 100 ரூபா ஜிபி போடுவோம், ஒரு 10 ரூபா ரீசார்ஜ் பண்ணியிருப்போம். என்ன நடக்குதுன்னு உலகத்துக்கு தெரியாது. 2016க்கு அப்புறம் ஜியோ வந்து ஒரு ஜிபி கொடுத்தான். அப்போ தான் கொஞ்சம் செய்தியில் பார்க்க முடிஞ்சுது. அண்ணன் சீமான் அவர்கள் 2000 அப்புறம் விசாரணத்தில் போட்டிடுன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வரணும் தான் கொஞ்சம் கொஞ்சம் செய்தியை பார்க்க முடிஞ்சது. இப்போ 2018க்கு அப்புறம் இந்த இப்போ 2027 8 வருஷமாக அங்கே பார்த்தீங்களா, இதான் எனக்கு வேலையை. அண்ணன் சீமான் அவர்கள் எங்கே பிரச்சனை பண்ணுற என்ன செய்தி பேசுகிறார், ஒரு 2.5 மணி நேரம் பேசுவாருங்க. ஒரு நாளைக்கு பகல் 12 மணி நேரம் முடிச்சிருந்தா 8 மணி நேரம் அந்த உலகத்தில் செய்தியெல்லாம் பார்க்குறதாங்க வேலை. அதில் பார்த்தீங்க உள்வாங்கும் போது தாங்க எனக்கும் அரசியல் பேசணும். இது அரசியல் பேசணுங்கிறது என்பதை விட நியாயம் இது நடக்குதுங்க, அதுக்காக நம்ம மனசு பொறுக்கும் ஒரு காணொலியும் பதிவிடுறோம். இவ்வளோ இப்போ நீங்கள் இது வரைக்கும் காணொலி பார்த்துருப்பீங்க. இதுதான் என்னோட நீண்ட காணொலி இருக்கும் இந்த குமுறல். இதுக்கு மேலே எனக்கு பேச ஒன்றும் தெரியலைங்க. ஏதாவது தவறுதலாக பேசினா மன்னிச்சிடுங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையாக சொல்கிறேன், தமிழ் தேசிய சேனலுக்கு எது வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா தமிழனுக்கு தமிழ் தான் ஆதரவு கொடுக்கணும். தமிழனுக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் வாடகை வேலை வச்சு தமிழர்களும் போர்களை போர்த்தி கொண்டு தமிழ் சாதிகளுக்கெல்லாம் பிற சாதிகள் தான் தலைவனாக இருக்கிறான். அவங்களாம் கட்டுக்குள்ளே வச்சிருக்கான். நம்ம தமிழ் சாதிகள்லாம் அவனுமே நம்பிக்கை, தலைவன் மீது நம்பிக்கை வச்சோம்னா அவன் வந்து கடைசியில் நம்மளை விலை போகிறதுக்கு ஓட்டுக்கு வாங்கி வச்சு எங்கே பேமெண்ட் கொடுத்து அங்கே போயிட்டே இருப்பான். தமிழன் சீமான் தமிழ் அரசியல் சீமான் அவர்கள் வந்து வரமாட்டான். நயவ இதெல்லாம் நயவஞ்சகர்கள். சற்று புரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கட்டும். கடைசியில் சப்ஸ்கிரைப் பண்ணும் போது சப்ஸ்கிரைப் பண்ணி தொலைங்க. நான் இப்படி காட்டாமல் பேச நினைக்காதீங்க. உங்கள் உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.